வெயில்ல இருந்து புதுசு புதுசாக உங்களுக்கு வச்சுட்டு வீடியோ பண்ணுவோங்க. அதனால மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு ஷேர் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படி உங்கள் அக்கா என்ன திட்டிய போது இவை அக்கா இல்ல என் அம்மா அப்படின்னு தோணுச்சு.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
பாய் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேச அலோவே பண்ண மாட்டாங்க. இப்பெல்லாம் பசங்கிட்ட பேசக்கூடாது.
முடியாது முடியாது முடியாது.
ஐயோ போன்லாம் பேசவே கூடாது. 9 மணிக்கு மேல எவனாவது ஃபோன் பண்ணா அவனையும் வெளுத்துருவேன், ஒன்னையும் வெளுத்துருவேன்.
மரியாதை கட்டி போவோம்.
அதுல இவங்க போலீஸா இருக்கனால லத்திய வச்சு வெளுத்துருவேன் அப்படின்னு வா.
அப்படியே ஜம்ப் பண்ணி வந்து போடுறேன். லாரியில அடிபட்ட நாய் மாதிரி நஞ்சு.
இப்ப அம்மா கூட அப்படி இருக்க மாட்டாங்க. இது அம்மாவோட ஒரு பொசிஷன் அதிகமாகி அவங்க ஓவர் பண்ணி வராங்க.
ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே.
படிப்பு சொல்லி தரப்ப சார், படிப்பு சொல்லி தரப்ப அவ தலையிலேயே நலுக்க கொட்டுவா, நல்லா அடிப்பா போட்டு.
மனுஷனே நீ கண்ட கணக்கில் இருந்தா என்ன பண்ணுவீங்களா?
எங்க அம்மா கிட்ட போய் சொல்லியும் அழ முடியாது. அவங்க அதுவும் உன்னோட டிபார்ட்மெண்ட், அக்கா நீயாச்சு அக்காவாச்சு.
அட பாவி சண்டாளா.
பஸ்ல இருந்து வரும்போது சார் டைம் ஆயிடுச்சுன்னா அந்த டைமுக்குள்ள நான் மட்டும் ஆட்டோ ஏறி வந்துடணும். பட் அவ மட்டும் அந்த காசை வேஸ்ட் பண்ணாம ஃப்ரீ பஸ் பிடிச்சி அப்படிதான் ஒரு வழி.
அடாடா, உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்.
நானா மட்டும் டைம் ஆயிடுச்சு நீ வந்துரு, ஆட்டோல கூட வந்துரு, காசு வேஸ்ட் ஆயிட்டு இல்ல பரவாயில்ல காசு போனா போய்க்கிட்டோம் அப்படின்னு.
என் தங்கச்சி தங்கமான தங்கச்சி, தங்கச்சி என் தங்கச்சி
சாப்பாடு போட்டு தருவா. நான் அதை வந்து சாப்பிட்டு ஃபுல்லாக க்ளீனாக சாப்பிட்றணும். சப்போஸ் அப்படி சாப்பிடலன்னா இன்னொரு வாட்டி சாப்பாடு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவா.
இதை நீ தாண்டப்படா.
நிச்சயமா தாண்டக்கூடாது.
சத்தியமா தாண்டப்படாங்கல்ல. நான் ஏதோ முட்டாள் மாதிரியே பேசுவார்.
அப்போ வந்து எங்க அம்மா வந்து அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ அப்படியே அவ எங்க அம்மா பேசுற மாதிரியே அவ சொல்லுவா. அப்போ நான் எங்க அம்மாவை அப்போ நினைப்பேன் சார் கண்டிப்பா.
அம்மா, என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க.
எங்க அம்மா இறந்துட்டாங்க. அவ தான் என்னை வந்து அப்படி வளர்த்தா. அம்மா எந்த கஷ்டமா இருந்தாலும் அவ வந்து என்னை அப்படி வளர்த்துட்டா.
கூடவே பொறக்கணும் உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே.
சார் எனக்கும் அம்மா இல்லை சார், அம்மா இறந்துட்டாங்க. ஸோ அவ தான் சார் பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வந்தா. வந்துட்டு மிஸ் கிட்ட போயிட்டு கேட்டா, ஏன் என் தங்கச்சி ஸ்கூலுக்கு வர மாட்டேன்?
என்ன
என்ன வந்து அப்பவே மிஸ் சொன்ன உடனே அங்கேயே போட்டு படிக்கிற விஷயத்துல அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க சார். அங்கேயே போட்டு தலையில செம்ம கொட்டு எனக்கு. அடுத்த நிமிஷமே கரும்பு ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு. ஆனா நான் சின்ன வயசுல ஸ்கூலுக்கு போக மாட்டேன் சார். மம்மி அப்படிதான் அடிச்சு இழுத்து எடுத்துட்டு போய் பஸ்ல விடுவாங்க.
இதே வேலையாத்தான் அலைகிறானோ?
அந்த இடத்துல எங்க அம்மா மாதிரி அவங்க தான் சார். பேரண்ட்ஸ் மீட்டிங்னா எல்லாமே அவங்க தான் வருவாங்க எனக்கு, அவங்க தான் பார்ப்பாங்க. அந்த இடத்துல எங்க அம்மாவை பார்க்குறேன் சார்.
என்னுள்ளே என்னுள்ளே பொழியும் தேன்மழை.
இதுவரை எங்களுக்கு அம்மா இல்லை. நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே அம்மா இறந்துட்டாங்க சார். அவங்க அம்மாவுக்கு அடுத்ததே எங்க அக்கா தான் சார்.
உன்னை நினைத்திருந்தால் அம்மம்மா நெஞ்சமே.
சார், எங்க அக்கா வந்து எப்படின்னா வந்து அதான் திட்டலாம் மாட்டா, எதுவுமே பண்ண மாட்டா. அவளுக்கு வந்து மேக்ஸ்னா நல்லா வரும், படிக்கு நல்லா படிக்கணும்.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
நான் ஒழுங்காவே படிக்க மாட்டேன். அதனால என்ன பண்ணுவா, ஒரு முறை தான் முறைப்பா. அப்படி முறைச்சிட்டு அப்படியே மூக்க வளைச்சிட்டு பாப்பா பாருங்க, அவ்வளவுதான், அதுலயே பயந்துருவோம்.
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம்.
எனக்கு அவளை அந்த முறை இப்ப வரைக்கும் பயம்.
பயந்துட்டியா? நீ சட்டை பண்ணுவியா?
பண்ண மாட்டேன்.